Hi hello friends, once again welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேதி தேதி ஏழு. ஸோ இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்ப்போம். இன்றைக்கி தேதி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இன்றைக்கி வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், நாலுக்கு நாலு, நாலுக்கு ஒம்பது, நாலுக்கு நாலு, ஏழுக்கு ரெண்டு, நாலுக்கு நாலு. பி போர்டுலேருந்து அப்படியே வருது ஏ போர்டு. ஸோ இன்றைக்கும் ஏ போர்டு நாலு இல்லைன்னா ஒம்பது தான். ஸோ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு நாலு அப்படி இல்லைன்னா ஒம்பது, எனி ஒன். ஓகே, அடுத்து இங்கே வாங்க. இதில் பாருங்கள், பி போர்டு ஜீரோ இல்லைன்னா அஞ்சு. இங்கே பாருங்கள், அஞ்சுக்கு அஞ்சு, எட்டுக்கு மூணு, அஞ்சுக்கு அஞ்சு, அஞ்சு பி போர்டில் வரணும், இல்லைன்னா சி போர்டில் வரணும் அப்படிங்கிற கணக்கு தான். அஞ்சு இல்லைன்னா ஜீரோ. இதே ஏ போர்டில் பாருங்கள், நாலுக்கு நாலு, நாலுக்கு நாலு, நாலுக்கு நாலு. இங்கே டேரெக்டாகவே நாலு வருது மெயின். ஸோ அப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், ஏ போர்டில் நாலுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏபி ஏசி விளாடுவோமா? அப்போ ஏபி ஏசியில் வந்து நம்ம என்ன விளாட போகிறோம், நாற்பது நாற்பத்தஞ்சு. இது மெயின் பேராக இருக்குது. ஓகே, இது மெயின் பேர் எடுத்தாச்சு. அடுத்த இங்கே வாங்க, இதில் வந்து பாருங்கள், இரநூத்தி அஞ்சுக்கு இருபது வந்துருச்சு, எட்நூற்றி பதினொன்றுக்கு எட்டு வந்துருச்சு, இரநூத்தி ஐம்பத்தி மூணுக்கு மூணு வந்துருச்சு, இரநூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு ரெண்டு ஏழு வந்துருச்சு, எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம பி போர்டை கூட எடுத்துக்கலாம், அஞ்சுன்னு வர வாய்ப்பு இருக்குது. அப்படி கணக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து இங்கே வாங்க, ரெண்டுக்கு ரெண்டு, முப்பத்தஞ்சுக்கு முப்பத்தஞ்சு, ரெண்டுக்கு ரெண்டு, முப்பத்தொன்றுக்கு முப்பத்தொன்று. ஆக்சுவலாக சி போர்டில் மெயினாக வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ எட்டு இருக்குது, இந்த எட்டு டேரெக்டாக இறங்க வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம எட்டும் ஒரு கணக்கில் எடுத்துக்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த நாற்பத்தெட்டு அப்படிங்கிறத ஏபிபிசிஎஸ்சியில் அப்படியே ஆளில் வச்சு பாருங்கள். இப்போ நம்ம த்ரீ டிஜிட் நம்பர் நானூற்றி எட்டு, நானூற்றி ஐம்பத்தெட்டு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சா? இதுக்கு மேலே உங்களோட எது GUESSING இருந்துச்சுன்னா அதை மேட்ச் பண்ணி விளாடுங்க. ஸோ ஏ போர்டு நாலு ஒம்பது, கட் நம்பரை பொறுத்த வரைக்கும் லிமிட் ப்ளே ஒன்று. ஸோ ஓகே, இன்னைக்கு GUESSING பக்காவாக அமைஞ்சிருச்சு, பார்த்து விளாடுங்க.